வணக்கம் Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பார்க்கும், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்களோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து 9இல் இருக்கார். ஒரு வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளி மாநிலங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு கன்ஃபியூஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இரண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மூன்றாம் அதிபதி 9இல் இருக்கும்போது சில பேர் வந்து அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள், அப்பாவுடைய உயில் இல்லை ஒரு டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. 4 மற்றும் 4ஆம் அதிபதியான புதன் 9இல் இருக்கும்போது தாய் தந்தை சம்மந்தமான விஷயம் சின்ன சின்ன எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுவும் கால அளவில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாகிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி 9இல் இருக்கும் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு பிளான் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே அற்புதம். ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து 9இல் இருக்கும்போது கொஞ்சம் அப்பா சார்ந்த அப்பாவுக்கு உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை செய்பவர்களுக்கு வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு, வெளிநாடு வெளி மாநிலங்கள் பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் வக்கரமாக இருக்கனால இப்போ கொஞ்சம் டிலே ஆகும். பட் தான் ஒரு மார்ச் 14ஆம் தேதிக்கு மேலே எல்லாம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 8 மற்றும் 9ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது அப்பா சார்ந்த உறவுகளால் கொஞ்சம் நமக்கு டென்ஷன் இருந்தாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அதே நேரத்தில் வந்து 8ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். ஏதாச்சும் வந்து எக்ஸஸாக பணம் கிடைக்குது, ஆசை காட்டி மற்றவங்க ஏமாத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 11ஆம் அதிபதி. ஸோ 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், பிரயாணங்களாக நல்ல லாபங்கள், நான் அது மட்டும் இல்லாமல் நண்பர்களாக நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அப்பா அப்பா சார்ந்த உறவுகள், அப்பா சார்ந்த விஷயங்கள் வந்து பெரிய லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபக்தி, சூரியன் வந்து மூன்றாம் அதிபதி 9இல் இருக்கும்பொழுது நல்ல முன்னேற்றங்கள், உங்களோட முயற்சிகள் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரயாணங்கள், வெளி மாநிலங்கள் வெளிநாடு பிரயாணங்கள் பண்ணுறதுனால நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
மிதுன லக்னமாக வந்து சந்திரன் தசை, சந்திரன் வந்து பெருத்த லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்திற்கு தேவையான பணம் உங்கள் பாக்கெட்டை நிரப்பும். மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்திகள், செவ்வாய் வந்து 6, 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும். வேலை விஷயங்களில் வந்து நிறைய லாபங்கள் கிடைச்சாலும் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தையோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபத்தி இருந்தாலும் ராகு 9ல் இருக்கார். ஸோ ராகு 9ல் இருக்கும்போது பிரயாணங்களால் நல்ல லாபங்கள் கிடைக்கும். நிறைய கிரகங்கள் 9ல் இருக்கும்போது அப்பா சார்ந்த உறவுகளால் வந்து சின்ன கன்ஃபியூஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு வந்து பார்த்தீங்கன்னா 7, 10ஆம் அதிபதியான குரு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9, 8ஆம் அதிபதியாக இருந்து ஒரு 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் பேராசைப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி, புதன் வந்து பார்த்திங்கன்னா 9ல் இருக்கும்போது வீடு சார்ந்த விஷயங்கள், ஸோ ஒரு சொத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, அம்மாக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் சண்டைகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி, கேது 3ல் உள்ள கேது வந்து 9ல் உள்ள சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் 5ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா, குலதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு எண்ணம் தோன்றும். நீங்கள் போயிட்டு வரதுக்கும் முயற்சிப்பீங்க, சிறப்பாக போயிட்டு வாங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி ஒரு பர்டிகுலர் டைம் ஒதுக்கிட்டு பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது புணர்ப்பு. ஸோ புணர்ப்புங்கிற தோஷங்கிறது வந்து எப்படி வரும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுவோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சனி சந்திரன் தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். யாரோடைய ஜாதகத்தில் வந்து சனி சந்திரனுடைய கூட சேர்ந்து இருந்தாலோ, இல்லை சனி வந்து சந்திரன் நட்சத்திரத்திலையோ, இல்லை சந்திரன் சனியோட நட்சத்திரத்திலயோ இருந்தால் அது புணர்ப்பு தோஷம். இல்லை ஒன்று ஒன்று பார்வை இருந்தாலும் வந்து புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். அந்த புணர்ப்பு தோஷம் இருந்தால் என்ன மாதிரி எஃபெக்ட் வரும், என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ புணர்ப்பு தோஷங்கிறது வந்து யாரோ ஒருவரை நம்ம வயிறறிய வச்சு ஒரு நம்ம முன்னோர்களோ இல்லை நமது முந்தாதி சந்ததிகளோ ஏதோ ஒன்று பண்ண போய் அந்த நாள் வர தோஷம் தான் இந்த புணர்ப்பு தோஷம். அந்த மாதிரி புணர்ப்பு தோஷம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரி அந்த விஷயத்தை பண்ணணும்னா, ஏதாச்சும் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது பிரம்மாண்டமாக நடத்தணும் சொல்லி நம்ம ஒரு உதாரணம் சொல்கிறேன்னே, ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். திடீர்னு வந்து கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் என் மாப்பிள்ளை இப்படி, நான் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக நீங்கள் பிரம்மாண்டமாக எல்லாத்தையும் பீத்திக்கிட்டீங்கன்னா, எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக சொல்ல போனீங்கன்னா, இந்த புணர்ப்பு தோஷம் உடைய ஜாதகத்தை உடையவர்களுக்கு வந்து டக்குன்னு அந்த திருமணம் நின்றுடும். அப்படின்னா பாருங்க, இது திருமணம் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி சனி சந்திரன் தொடர்பு இருக்கவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேக்சிமம் வந்து கமுகமாக வச்சுக்கணும். ஓப்பனாக சொன்ன அப்படி தான் சொல்லணும். சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு விஷயங்கள் முடிகிற தருவாயில் இல்லை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் சொன்னீங்கன்னா தான் சிறப்பு. இப்போ கல்யாணம்னா கல்யாணம்னா ஒரு ஒரு வாரம் 15 நாளைக்கு முன்னாடி சொன்னால் போதும். நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நான் அப்படி அப்படி மாப்பிள்ளை இப்படி டாக்டர் ஆ ஓ தாட் போட்டுட்டீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து டக்குன்னு பிரேக் ஆகி நின்றுடும். ஸோ அதனால் வந்து புணர்ப்பு தோஷங்கிறது வந்து ஜாதகத்தில் இருக்குன்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து எந்த சுப நிகழ்ச்சி, நான் வீடு கட்டுறேன், பெருசாக கட்டுறேன், நான் பிரம்மாண்டமாக கட்டுறேன் ஆய்வுன்னு நீங்கள் பீத்திக்கிட்டீங்கன்னா டப்புன்னு வந்து புணர்ப்பு தோஷம் இருக்குன்னா அது அப்படியே ஆஃப் ஆகி நின்று போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்துடணும், ஐயோ என்னங்க அது. ஸோ அந்த மாதிரி ஒரு தடங்களை ஏற்படுத்துகிறது தான் வந்து இந்த புணர்ப்பு தோஷம். இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன பரிகாரம்? ஸோ பரிகாரம்னு சொல்ல போகும்போது எப்போல்லாம் இப்போ திங்கட்கிழமையில் சனி நட்சத்திரம் வர நாட்கள், சனி நட்சத்திரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி நட்சத்திரங்கள் வரும்? பூசம் வரும், அனுஷம் வரும், ஸோ உத்திரட்டாதி வரும். இந்த 3 நட்சத்திரங்கள் திங்கட்கிழமையில் வர அன்னைக்கு ஒரு ஈஸ்வரன் கோயிலில் நீங்கள் வந்து ஒரு தயிர் சாதம், ஓகேங்களா, ஒரு தயிர் சாதத்தை தொன்னையில் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது இந்த புணர்ப்பு தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரீயாகும். அதே மாதிரி சனிக்கிழமைகள் ஒன்று திங்கட்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா சனிக்கிழமைகளில் சந்திரனுடைய நட்சத்திரங்கள், சந்திரனுடைய நட்சத்திரங்கள் என்ன வரும்? ரோகிணி வரும், அதுக்கப்புறம் அஸ்தம் வரும், அதுக்கப்புறம் திருவோணம் வரும். ஸோ இந்த 3 நட்சத்திரங்கள் வர நாளில், அதுவும் சனிக்கிழமைகள் இந்த நட்சத்திரம் வரும் நாளில் வந்து ஒரு தொன்னையில் வந்து தயிர் சாதம் வச்சு மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த தோஷத்துலேருந்து கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும். அது வந்து ஒரு ரிலீஃபை கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப இது வந்து பெரிய கெடுதல்லாம் பண்ணாது. பீத்திக்காமல் இருக்கணும். நான் யார் தெரியுமா, நான் பெரிய ஆள் தெரியுமா ஆய்வின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வெளியில் பிரம்மாண்டமாக தம்பட்டம் அடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதை அப்படியே ஆஃப் பண்ணிடும். ஸோ அதனால் இது பரிகாரம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சிறப்பான விஷயம், நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.